Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி மாலை ஆறு மணி இருபத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதாவது உத்ராட நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்துளை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில் ஏழு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதனைத் தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அன்வஷ்டகா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஒரு வருடத்திலே தொண்ணூற்றி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக ஷண்ணவதின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சரி, இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது சென்னையை பொறுத்தவரை காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. சந்திர உதயம் என்பது இரவு இரண்டு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் ஒரு மணி ஐந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. இது போக இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை என்பது பகல் பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் என்பது இரவு ஒரு மணி நாற்பது நிமிடம் என்று கொடுத்திருக்கிறார்கள். சரி, இன்றைய தினத்தினுடைய சூலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வடக்க சூலம் சொல்லி கொடுத்திருப்பா. இந்த சூல தோஷம் என்பது மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மட்டுமே. அதற்கு முன்னதாக பயணிக்க நினைப்பவர்கள் பால் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக நீங்கள் வடக்கு நோக்கி பயணிக்கலாம். சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதனை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லலாம். சாய்நாத் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உத்தியோகம் பற்றி jothidam சொல்வது என்ன அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் கொஞ்சம் டீட்டெயிலாகவே எழுதியிருக்கார். ஒரே உத்தியோகத்தில் சிலர் ஓய்வு பெறும் வரை நீடிக்கிறார்கள், ஒரு சிலரோ உத்தியோகத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே போகிறார்கள், ஏன் இப்படி அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கார். இது போக jothidam இது பற்றி என்ன கூறுகிறது என்பதை விளக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு அதோட இன்னொரு கொஸ்டினையும் சேர்த்து போட்டிருக்கார். படிக்கும் படிப்பு என்பது ஒன்றாக இருக்கிறது, ஆனால் பார்க்கும் உத்தியோகம் என்பது வேறாக இருக்கிறது. என்ன சொல்கிறது jothidam அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் வேகமாகவே அந்த கொஸ்டினை கேட்டிருக்கார். இது பற்றி நாம் ஏற்கனவே நம்முடைய சுபதினம் நிகழ்ச்சியிலே பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சற்று விளக்கமாகவே பார்க்கலாம். அதாவது கால தேச வர்த்தமான ஜாதி மத நிறபேத யுக்தி ஸ்ருதி அனுபவம் என்பதுதான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி. இந்த காலதேச வர்த்தமானத்திற்கு ஏற்றவாறு இவர் கேட்கின்ற அந்த கேள்விக்கான அந்த பலன் உரைக்கும் முறை என்பது மாறுபட்டு கொண்டேதான் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு பார்த்தோம்னா ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜுங்கிறது நிறையவே இருக்குது. இதே நைன்டீன் நைன்டிஸ்க்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், அல்லது அந்த நைன்டிஸ்னே கூட எடுத்துக்கோங்களேன். அந்த நைன்டிஸ்லலாம் பார்த்தோம்னா இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லோருக்குமே இன்ஜினியரிங் என்பதே கிடைக்காது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா தான் இன்ஜினியரிங் கிடைக்குங்கிற ஒரு நிலை இருந்தது. இது போக இன்ஜினியரிங் அப்படின்னு சொன்னாலே அது மெக்கானிக்கல்னு ஒன்று இருந்தது, அப்புறம் கெமிக்கல் இன்ஜினியரிங் ஒன்று இருந்தது, ஒரு சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே இருந்தது. பாக்கி அத்தனையுமே அதுக்குள்ள ஒரு ஆன்சிலரி சப்ஜெக்ட்ஸாக தான் வச்சுருந்தாலே தவிர இன்னைக்கு பார்த்தோம்னா இன்ஜினியரிங் அப்படிங்கிற விஷயத்திலேயே ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரிவுகள், எனக்கு தெரிஞ்சு அடியனுக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரிவுகள் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேற்கொண்டு கூட இருக்கலாம். இப்படி இந்த காலம் மாற மாற படிப்புகளினுடைய அந்த விரிவாக்கம் என்பதும் தொடர்ந்து விரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேயர் கேட்ட கேள்வி, அதுவும் இந்த நேரத்தில் கேட்டிருக்காரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னே நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தைகள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது எல்லாருமே பேரண்ட்லாம் என்ன ஆசைப்படுவான்னு சொன்னால், குழந்தை கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரிக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தானே ஆசைப்படுவா. ஒன்று டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும், இல்லைனா வக்கீல் ஆகணும், இல்லைன்னா சிஏ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறா. ப்ளஸ் டூவில் காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப்பை எடுக்கும் பொழுது குழந்தை வந்து சிஏ அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு காண ஆரம்பிச்சிடுறா. எல்லாராலும் சிஏ என்பதை முடிக்க முடியுமா, எல்லோராலும் இன்ஜினியரிங் என்பதை முடிக்க முடியுமா அப்படிங்கிறத அவர்களுடைய அந்த ஜாதக பலம் என்பது சொல்லிவிடும். ஏதோ அந்த குழந்தைய சொல்லி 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 நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லி அந்த குழந்தையை மிரட்டி வச்சு அந்த குழந்தை வந்து நம்முடைய பெற்றோருடைய ஒரு திருப்திக்காக நான் இன்ஜினியரிங் பண்ண போகிறேன், நான் நீட் எழுத போகிறேன், நான் டாக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட அந்த குழந்தை என்ன சப்ஜெக்டில் ஷைன் பண்ணுவான் அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது. இதற்கு அந்த குழந்தையினுடைய லக்னபாவம் என்பதும் நான்காம் பாவம் என்பதும் பத்தாம் பாவம் என்பதும் கண்டிப்பாக துணை புரியும். இந்த நேயர் கேட்ட கேள்வி, படிக்கிறது ஒன்றா இருக்கு, வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கே அப்படின்னு கேட்கிறார். அப்படியே நம்ம இந்த நான்காம் பாவம் என்பது வித்யாஸ்தானம், அதாவது கல்வியை பற்றியும், பத்தாம் பாவம் என்பது உத்தியோகஸ்தானத்தை பற்றியும் சொல்கிறது. இது இரண்டையுமே நம்முடைய அந்த jothidam இயற்றிய அந்த முன்னோர்கள் தெளிவாகவே சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த நான்காம் பாவம் பத்தாம் பாவம் ஏன் பிரித்து வச்சிருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த நான்காம் பாவத்தினுடைய நேர் எதிர்பாவம் தான். அதாவது இந்த நான்காம் பாவம்ங்கிறது எந்த டிகிரியில் விழுதோ அதற்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரி அப்படிங்கிறது தான் இந்த பத்தாம் பாவம். ஆக இந்த நான்காம் பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பார்வை என்பது ஏழாம் பார்வையாக அந்த பத்தாம் பாவத்தின் மீது கண்டிப்பாக விழும். நான்காம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கிறது. எப்பன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இரண்டு பாவங்களிலும் கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு சில பேருக்கு இந்த நாலு பத்துல கிரகங்களே இருக்காது. அப்போ எப்படி தீர்மானம் பண்ணணும்னு சொன்னா பத்தாம் பாவகத்தினை கொண்டு இவர்களுடைய உத்தியோகம் என்பது இப்படித்தான் அமையும், இந்த துறையைத்தான் இவர் தேர்ந்தெடுப்பார் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணி உங்களுடைய ஜோதிடர் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிவிடுவார். அதனை பின்பற்றி நடக்க வேண்டியது. ஏன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய பேர் பிஇ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கே எம்பிஏக்குள்ளே தான் போய் பண்ணுறா. நிறைய பேரை பார்க்கலாம், பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணுறா. இந்த பிஇ என்பது பொறியியல் துறையிலும் அது ஒரு டெக்னிக்கலாக போய்டுறது. ஆனால் எம்பிஏ அப்படிங்கிறது ஒரு நான் டெக்னிக்கல் ஃபீல்டுக்குள்ளே போய்டுறது இல்லையா? இதனை அவருடைய ஜாதகம் என்பது முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லி வைத்துவிடும். நம்ம எல்லோருமே இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு போகிறதுனால தான் இது என்ன ஆகுதுன்னு பார்த்தா படிக்கிறது ஒன்றாகவும் பார்க்க போகிற உத்தியோகம் வேறு மாதிரியும் ஆகி போய்டுறது. ஆக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் அவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் காண்பித்து உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் சென்று அமர்ந்து நீங்கள் போகும்போது உங்கள் குழந்தையும் சேர்த்தே கூட்டிகிட்டு போங்கோ. அவனை த்ரெட்டன் பண்ணாமல் அவன் என்ன படிக்கணுங்கிறத ஆசைப்படுறான் அப்படிங்கிறத அவனுடைய சாய்ஸ்க்கு உங்கள் பிள்ளைக்கு முழுமையான ஒரு ஃப்ரீடமை கொடுத்துருங்கோ. அவருடைய ஜென்ம லக்னம் என்பதும் நான்காம் பாவம் என்பதும் பத்தாம் பாவம் என்பதும் இவை அனைத்தும் கலந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த குழந்தை இந்த துறையில்தான் பணியாற்றுவான் என்பதை உங்களுடைய ஜோதிடர் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிவிடுவார். ஆக அந்த நேயர் உத்தியோகம் பற்றி jothidam சொல்வது என்னன்னு கேட்டால் இதுதான் உத்தியோகம் என்பதை கண்டிப்பாக jothidam வரையறுத்து சொல்லிவிடும் என்பதுதான் அவருக்கான நேரடியான பதில். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.